What is the secret to make 100 crores?
Start small, scale big. இதுதான் மிகப்பெரிய கேம் பிரதர். கம்பெனி வளரணும்னா ஒரு பர்சன் கையில தான் இருக்கணும். அதாவது one is a hero and rest follows them. That will be a great success brother. அவனை மட்டும் என்னைக்குமே கூட வச்சுக்காதீங்க, அவனை என்னைக்குமே நம்பாதீங்க.
வாழ்க்கையோட மொதல் கார் போச்சு, வாங்கி கொஞ்ச நாள் தான் எல்லாம் போச்சு. ஆனா அன்னைக்கு நான் வீடியோ எடுத்தேன். நீங்க வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கனால், இல்ல பண்ணிட்டு இருக்கீங்கனால், இல்ல பண்ணி அங்க பிரச்சனை இருக்குனால், இந்த மூணு கேட்டகரிக்கும் இந்த வீடியோ பாருங்க ஃபுல்லா. ஹலோ எவ்ரிவான், நான் Madan Gowri and hello my dear MG Squad. Last ஒரு ஒரு ஃபியூ மந்த்ஸாவே நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு 1 இயர் கிட்டத்தட்டவே சொல்லலாம், நிறைய இடத்துல வந்து நீங்க அதிசயா அதிசயா அப்படிங்கிற ஒரு பேரை வந்து பார்த்திருப்பீங்க. எஸ்பெஷலி இந்த கோயம்புத்தூர் சைட்ல இருந்தீங்கன்னா த்ரிஷா அவங்க வந்து பிராண்ட் அம்பாசிடரா வச்சு இந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் பார்த்திருப்பீங்க. ஸோ எல்லா இடத்துலயுமே இந்த போஸ்டர்ஸ்லாம் நம்ம நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கோம். எனக்கு ஒரு கியூரியாசிட்டி, நம்ம வந்து நிறைய பேர்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் ரொம்ப நாளா தமிழ்நாடு ரியல் எஸ்டேட்ல. திடீர்னு என்னடா அது புதுசா கேள்விப்பட ஆரம்பிக்கிறோமே அப்படின்னு வந்து எனக்குள்ளே ஒரு கொஸ்டின். சரி யார் இது அப்படின்னு தேடி போய் பார்த்தா 30 வயசான ஒரு நபர் நூற்றுக்கணக்கான கோடிகளை வந்து ஆல்ரெடி சம்பாதிச்சு, நான் இன்னும் போறேன் ப்ரோ, நான் இன்னும் குளோபலா போகணும், நான் இன்னும் பெருசா போகணும்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அண்ட் எனக்கு வந்து இப்படி ஒரு பாட்காஸ்ட் நடத்தணும் அப்படின்னு பேசின உடனே எனக்கு வந்து ஜென்ரலா நம்ம பார்ப்போம்ல யார் கூட பேசுறோம் அப்படின்னு பாக்குறப்பமே பயங்கர எக்ஸைட்மெண்ட். ஸோ அந்த எக்ஸைட்மெண்ட்டோட I am so happy to welcome one of the youngest millionaires I have seen in my life.
வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் அண்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
Thank you brother.
நம்ம ஊர்ல வந்து எப்பவுமே ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அளவுக்கு அளவா இருந்துக்கணும், நம்ம யதார்த்தமா யோசிக்கணும், வாழ்க்கையை பிராக்டிக்கலா இருக்கணும் அப்படின்னு. உங்க வாழ்க்கையில எதுவுமே பிராக்டிக்கலா இல்லை ப்ரோ, எல்லாமே லார்ஜர் தென் லைஃபா இருக்குது. உங்களோட ஸ்டோரி வந்து ஏதோ KGF படம் மாதிரி இருக்குது. நம்ம ஆல்ரெடி பேசினதுனால நான் சில விஷயங்கள் நான் உங்களை பத்தி வந்து ஆடியன்ஸ்க்கும் சொல்லிடுறேன். 10 வயசுல அம்மா இறந்து போறாங்க. ஒரு பையனுக்கு எவ்வளவு ஒரு துயரமான ஒரு சம்பவம்ங்கிறது என்னால எக்ஸாக்டா புரிஞ்சுக்க முடியல, புரிஞ்சுக்க முயற்சி செய்ய முடியுது. அங்கேருந்து ஒரு ஜேர்னி 30 வயசுல வந்து தமிழ்நாட்டோட டாப் ஆக்ட்ரஸ் வந்து உங்க பிராண்டோட அம்பாசிடர், தமிழ்நாட்டோட டாப் பிசினஸ்மேன் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், இங்க இருக்கிற எல்லா பவர்ஃபுல் பீப்புளும் அட் சம் பாயிண்ட் உங்க கூட பேசுறாங்க. And you are not done. நான் உங்ககிட்ட கேட்டேன், நான் சந்தோஷமா ப்ரோ அப்படின்னு கேட்டேன். நீங்க இல்லப்பா இப்போ தான் ஆரம்பிக்கிறேங்கிற மாதிரி <laughs> பேசிட்டு இருந்தீங்க. If you have to tell something about your journey, especially அந்த 10 வயசுல இருந்து இப்போ இந்த 30 வயசு வரைக்கும்னா நூற்றுக்கணக்கான கோடிகளை வந்து சம்பாதிக்கிறது, இது எதுவுமே நம்மளோட நார்மல் லைஃப்ல இருக்கக்கூடிய கனவுகள் கிடையாது. உங்களோட ஜேர்னியை வந்து நீங்க சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
10 வயசுல ப்ரோ அம்மா இறந்துடுறாங்க. என் வாழ்க்கையில் அன்னைக்கு இருந்த ஒரு கனவு வந்து ஒவ்வொரு பீரியட்ல எவால்வ் ஆகிட்டே இருக்கும். 10 வயசுல என் கனவு வந்து நல்ல சாப்பாடாக இருந்துச்சு. அது அந்த வெறும் நல்லா சாப்பிடணும்.
சாப்பிடணும், நல்ல சாப்பாடு சாப்பாடு.
இந்த கனவுல ஆரம்பிச்சது தான் இன்னைக்கு இங்கே வந்து நிற்கிது. ஸோ 10 வயசுல அம்மா தவறிடுறாங்க. அதுக்கப்புறம் தங்கச்சிக்கு வந்து ஒரு வயசு, பயங்கர ரெஸ்பான்சிபிலிட்டி. அப்படியே படிக்க ஸ்கூலுக்கு போவோம். அப்பாவும் வேலையை குவிட் பண்ணிடுறாரு. குவிட் பண்ணிட்டு தங்கச்சியை பார்த்துக்கணும், கொஞ்சம் சேவிங்ஸை வச்சுட்டு ஏதாவது கிடைக்கிற ஃப்ரீலான்சிங் ஒர்க்கை வச்சுட்டு அப்பா பாட்டுக்கு அப்படியே பண்ணிட்டு இருக்காரு. அப்படியே 10th வந்துடுறேன். அதுக்கு மேலே ரொம்ப வறுமை. அப்படியே கிரிக்கெட் விளையாட போகும்போது அங்கே போகும்போது எங்கள் வீட்டு பக்கத்தில் ப்ரௌசிங் சென்டர் இருக்கும். அங்கே தான் எல்லாமே ஸ்டார்டிங் நம்ம ஜெர்னியில். அந்த ப்ரௌசிங் சென்டர்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாரு. அதாவது ஒரு 50 ரூபா டெலிவரி டிக்கெட் போடுவார். ஒரு டிராவல் ஏஜென்சி வச்சிருந்தாரு. டிக்கெட் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தா, டெலிவரி கொடுத்துட்டு வந்தா 50 ரூபா 100 ரூபா கொடுப்பாரு. அப்படியே செகண்ட் ஹேண்ட் மொபைல் விற்கிறது அவர் கடையிலேயே. அப்படியே வைக்கும் போதெல்லாம் ஒன்று கிடச்சிட்டே இருக்கும் நமக்கு. அப்படியே பண்ணிட்டு இருக்கும் போது தான் ஒரு நாள் அந்த ப்ரௌசிங் சென்டர் அண்ணா தவறுகிறாரு. அவர் தவறிக்கிட்டாரோடனே அந்த கிளைண்ட்ஸ் எல்லாருமே இருப்பாங்களே, டெலிவரி கொடுக்கும்போது என்னோட ஃபோன் நம்பர் தான் கொடுத்துருப்பேன். அவங்க எல்லாம் கூப்பிட்றாங்க, என்னங்க அவர் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு அப்புறம் ஒருத்தர் சொல்றாரு, சார் நான் அப்புறம் எல்லாத்தையும் இல்லைன்னு வச்சிடறேன்.
ம்.
அப்புறம் ஒரு அவர்கிட்ட ரெகுலராக ஒருத்தர் டிக்கெட் போட்டிருப்பாரு. அவர் சொல்றாரு, இந்த மாதிரி எனக்கு டிக்கெட் மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து கொடுப்பா, அர்ஜென்ட்டுப்பா. அப்புறம் இல்லை சார் எனக்கு அது எப்படி போடணும்னு தெரியாது. இல்லப்பா போய் ரயில்வே ஸ்டேஷன் போய் எடுத்துட்டு வாப்பான்னு சொல்றாரு. அன்னைக்கு தான் திங்க் பண்றேன், ஏன் வந்து இது நம்ம பண்ணி கொடுக்கக்கூடாது ஒரு ஏஜென்சியா.
ஒரு ஏஜென்சி.
நம்ம ஏஜென்சின்ட்டு இல்லை பிரதர், நான் இண்டிவிஜுவலாக ஃப்ரீலான்சரா கேட்குறாங்க, வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம்.
ம். மிடில் மேன் நம்ம வந்து கேக்குறாங்க, டிக்கெட் கேக்குறாங்க, நம்ம போட்டு கொடுத்தா ஒரு கமிஷன் கொடுப்பாங்க.
அப்போ ஏஜென்சியில் போட்டு வந்து கொடுத்தா அவர் 50 ரூபா கொடுப்பாரு. அந்த ஓனருக்கு போட்டு வந்து கொடுத்தாரு, அவர் 300 ரூபா கொடுத்தாரு. அந்த 300 ரூபா தான் என்னோட first investment of the company. அந்த அப்போ ஒரு 16-17 வயசு இருக்கும் பிரதர்.
அப்போ உங்களுக்கு என்ன வயசு இருந்திருக்கும்? இப்போ நீங்க டைம் டிராவல் பண்ணி அந்த 16 வயசுக்கு போக முடியும்னா அந்த 300 ரூபாய் வாங்கின நொடி எப்படி இருந்துச்சு?
இந்த சந்தோஷம் எனக்கு இன்னைக்கு வரைக்கும் இத்தனை கோடிகள் சம்பாதிக்கும் போது இல்லை பிரதர்.
அந்த 300 ரூபாய் கொடுத்த
அந்த 300 ரூபாவோட சந்தோஷம் வேற. அந்த 300 எடுத்துட்டு போய் அந்த 300 செலவு பண்ணல. அந்த 300 எடுத்துட்டு போய் விசிட்டிங் கார்டு அடிச்சேன்.
ஓ.
ஏன்னா எல்லாரும் கேட்கறாங்களே விசிட்டிங் கார்டு விசிட்டிங் கார்டு.
ஆ.
அப்போ விசிட்டிங் கார்டு என்னன்னு தெரியாது.
ம்.
அப்போ போய் ஒரு கம்பெனியில போய் சாம்பிள் வாங்கிட்டு வந்து, அது இனி நான் ஒரு மாருதி பிரிண்டர்ஸ்னு எங்க ஊர்ல கோயம்புத்தூர்ல ஒரு கடை இருக்கு, அங்க கொண்டு போய் கொடுத்து அந்த 300 ரூபாயில ஒரு விசிட்டிங் கார்டு அடிச்சு ஃபர்ஸ்ட் விசிட்டிங் கார்டு கொடுக்க ஆரம்பிச்சேன்.
ம். ஆ.
அந்த 300 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் தான் இன்னைக்கு 300 கோடிகள் 400 கோடி 500 கோடின்னு டர்ன் ஓவர்னு இன்னைக்கு ஏன் வச்சு போயிட்டு இருக்கோம் பிரதர்.
இன்னைக்கு வந்து நீங்க கோடிகள்ல பேசுறீங்க. பட் அன்னைக்கு அந்த பையன் கிட்ட போய் நீங்க அந்த பையனா யோசிக்கணும், அந்த சின்ன மணிகண்டனா யோசிக்கணும்னா உங்களோட விஷன் என்ன? ஏன் இதெல்லாம் ஆரம்பிச்சீங்க? உங்களோட வாழ்க்கையோட லட்சியம் என்ன? ஏன் இதை ஒருத்தன் பண்ணணும்? உண்மையிலே எனக்கு ஒரு கொஸ்டினா இருக்குது. நான் வந்து 10 வயசுல என்ன யோசிச்சிருப்பேன்? கார்ட்டூன் பார்க்கணும், சீக்கிரமா ஸ்கூல் முடிச்சு வந்தா கார்ட்டூன் பார்க்கணும். கார்ட்டூன் நெட்வொர்க்ல வந்து தமிழ்ல வந்து கார்ட்டூன் போடுவாங்க, அது கொஞ்சம் சீக்கிரமா வந்தா பார்க்க முடியும். 15 வயசுல என்ன யோசிச்சிருப்பேன்? ஏதாவது ஒரு ஆக்ட்ரஸோட புது பாட்டு வந்தா பாத்திரணும். ஜென்யூனா சொல்றேன், அவ்வளவுதான். ஒரு டீனேஜர் என்ன அவ்வளவுதான் யோசிச்சிருப்பேன். பட் நீங்க வந்து அந்த ஒரு 15 வயசுல வந்து ஒரு 300 ரூபாய் வச்சு விசிட்டிங் கார்டு போடணும்னு யோசிக்கிற ஒரு ஆட்டிடியூடே இருக்குல்ல, அது எனக்கு கிடையாது. ஆனா இதை பார்த்துட்டு இருக்கிற நிறைய பேருக்கு இருக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா அவங்க தான் வந்து அடுத்த ஆண்டர்பிரினர்ஷிப் அப்படின்னு வர்றவங்க தான் நிறைய இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்கான எனக்கு ஒரு கியூரியஸ் கொஸ்டின் வந்து, ஏன் அதை பண்ணீங்க? உங்க மைண்ட்ல என்ன இருந்துச்சு அப்போ?
வறுமைங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சக்சஸ்க்கான ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பிரதர். அதாவது நான் தான் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷனு. எங்கள் வீட்டில் யாருமே பிஸ்னஸ் ஆரம்பிச்சது இல்லை. எங்கள் அப்பாவும் வேலை தான் செஞ்சுட்டு இருந்தா, எல்லாமே ஒர்க்கிங். ஸோ அந்த வறுமையில வந்துட்டு ஏதோ ஒன்று பண்ணும்ல, அந்த வறுமையை பீட் பண்றதுக்கு அப்படிங்கும்போது மைண்டலி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
ம்.
அந்த வறுமையை வச்சுட்டு நம்ம வந்து நம்ம வறுமையில் இருக்கோம் நம்ம அப்படின்னு சோர்ந்து போகாம அந்த வறுமையை அட்வான்டேஜா வச்சு யோசிச்சு பண்ணாதான் அந்த ஆண்டர்பிரினர்ஷிப் ஜெர்னி.
ம். ம்.
அது ஆண்டர்பிரினர் ஜெர்னி தெரியாது, ஏதோ நமக்கு நம்ம செஞ்சுக்கிறோம் சம்பாதிக்கணும்னு தெரிஞ்சு ஓடினது தான்.
ஏதோ பண்ணணும், சம்பாதிக்கணும்.
அப்புறம் அப்படியே அந்த விசிட்டிங் கார்டு அடித்தோம். அதாவது வாழ்க்கையில நிறைய பேர் நினைக்கிறாங்க சம்பாதிக்கிறது செலவு பண்றதுக்கு நினைக்கிறாங்க. சம்பாதிக்கிறது சேமிச்சு ஒரு எம்பையரை பில்ட் பண்றது. அதுல பார்ட் தான் நம்மளோட எக்ஸ்பெண்டிச்சர். அது ரொம்ப இம்பார்ட்டன்டான பாயிண்ட் இருக்குது.
எனக்கு வந்து பர்சனா யோசிச்சு பாக்குறப்போ, ஒரு தனிப்பட்ட முறையில நம்ம வந்து உங்களுக்கு மென்டார்னு யாராவது இருந்தாங்களா?
அன்னைக்கு ஸ்டேஜ்ல மென்டார் யாரும் இல்லை. ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல போகும்போது, ஸ்கேலிங் பண்ணும்போது ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்க. அதாவது அவங்கள ஃபர்ஸ்ட் மென்டார்னு வைக்க மாட்டோம், இன்ஸ்பிரேஷன் நினைப்போம்.
ம்.
இவங்கள மாதிரி நம்ம பிசினஸ் மேன் ஆகணும், இவங்கள மாதிரி வளரணும், இவங்கள மாதிரி நம்மளோட எம்பையர் பில்ட் பண்ணணும்.
ம், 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 ம். ம்.
அந்த மாதிரி ஜெர்னியில் நிறைய பேர் இருந்தாங்க பிரதர்.
ம்.
அந்த மாதிரி ஆன பீரியட் ஆஃப் டைம் அரௌண்ட் ஒரு நல்ல டர்ன் ஓவர் பண்ணி நம்ம வரும்போது ஒரு 25 இயர்ஸ், 26 இயர்ஸ்ல மென்டார்ஷிப் நிறைய பேர் அவங்களே வந்து என்னோட சக்சஸை பார்த்து, இந்த பையன் இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கானே, சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி மோட்டிவேட் பண்ணலாம்னு சொல்லி நிறைய மென்டார்ஷிப் கிடைச்சாங்க.
மோட்டிவ்.
அந்த மென்டார்ஸோட அட்வைஸ் எல்லாம் நான் ரொம்ப பர்ஃபெக்ட் எடுத்துக்கிட்டேன். டிசிப்ளின், ஒழுக்கத்தையும் ரெஸ்பெக்டையும் நான் எப்பவுமே முதல் நாள் ஒரு பர்சன் எப்படி பழகணும் அதை வந்து கடைசி வரைக்கும் வைப்பேன். நிறைய பேர் காசு வரும்போது மாறிக்கிறாங்க பிரதர், நானே பாக்குறேன்.
ம்.
அப்படி மாறக்கூடாது, நம்ம நம்மளா இருக்கணும். நான் என் 16 வயசுல எப்படி இருந்தேனோ இன்னைக்கு வரைக்கும் அப்படியே தான் இருக்கேன். ஸோ அந்த மென்டார்ஷிப்போட அட்வைஸ் எடுத்துக்கிட்டேன். அவங்க சொல்லிக் கொடுக்கறதெல்லாம் ஸ்டோரியா மட்டும் கேட்காம இம்ப்ளிமெண்ட் பண்ண, அதான் கேம்.
ம்.
நிறைய பேர் கேட்டு போயிடுவாங்க.
கேட்டுட்டு போயிடுவாங்க.
பவர் ஆஃப் லிசனிங் ஒன்று இருக்கு, பவர் ஆஃப் இம்ப்ளிமெண்டிங் இருக்கு. ரெண்டுமே important.
ம்.
I can see many people they have a power of listening.
ம்.
இந்த பவர் ஆஃப் இம்ப்ளிமெண்டிங் வரும்போது அந்த ரிஸ்க்கை பார்த்து விட்டுட்டு போயிடுறாங்க.
ம்.
நம்மள மாதிரி பிசினஸ் மேன் எங்க ஜெயிக்கிறோம்? நீங்க ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கீங்க எங்கன்னா நிறைய பேர் நீங்க இன்ஸ்பிரேஷனா பார்த்திருப்பீங்க. இந்த பவர் ஆஃப் இம்ப்ளிமெண்டேஷன், அந்த பவர் ஆஃப் இம்ப்ளிமெண்டேஷன் தான் கேம் பிரதர்.
ம். மணிகண்டனுக்கு, நான் இன்னைக்கு இருக்கிற மணிகண்டனுக்கு கேட்கல, அந்த கனவோட வறுமையில இருக்கிற கோபம், சம்பாதிக்கணுங்கிற வெறியில இருக்கிற மணிகண்டனுக்கு ஒரு மென்டார் இருந்திருந்தா, 25 வயசுல கேட்கல, ஆரம்பத்துல இருந்திருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா நல்லா இருக்கும் பிரதர். அன்னைக்கு வயசு வந்து அதான் ஏஜ் பிளேஸ் பிக் நம்பர். அன்னைக்கு நமக்கு யாரு சொன்னாலும் நமக்கு எதிர்பார்த்து சொல்ற மாதிரி இருக்கும். நம்ம ஸ்கூல் படிக்கும் போது அப்பா அம்மா சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி வந்து செல்போன் பார்க்காத, டிவி பார்க்காம. அன்னைக்கு நம்ம அவங்க எதிரியா பார்ப்போம். அவங்க எதுக்கு சொல்லியிருக்காங்க, நல்லா படிச்சு பெருசாகணும்னு சொல்ல மாதிரி. அந்த மாதிரி மென்டார்ஸ் நமக்கு கைட் பண்ணும்போது அந்த ஏஜ்ல இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்டா, நீ என்னடா சொல்ற, நான் என்ன கேட்கறது, பாத்துக்கலாம் அப்படின்னு ஒரு இது இருக்கும் பிரதர்.
ஆனா நம்ம என்ன பண்ண போறோம்னா, நான் இதை ஏன் கேட்டேன்னு சொல்லிடுறேன்.
ஆனா
நம்ம என்ன பண்ண போறோம்னா, இன்னைக்கு அதை தான் பண்ண போறோம். இதை பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாம் அப்படிதான், நீ என்னடா பெரிய ஆளு, நான் பெரிய ஆளாய் காமிக்கிறேன்டா நினைக்கிற பசங்க தான். ஆனாலும் நம்மளுக்கு நிறைய டைம் தெரியாம இருக்கிறது என்னன்னா, சம்டைம்ஸ் அந்த பாதையை ஆல்ரெடி ஒருத்தங்க தாண்டி போனவங்க இந்த பாதை இப்படி வரும், இப்படி தாண்டி போ அப்படின்னு சொல்றதை கேட்டுக்கிட்டோம்னா அது நல்லது. வாழ்க்கையில ரெண்டு விதமான மக்கள் இருக்காங்க. ஒண்ணு வந்து பெயிண்ட் அடிச்சிருக்கோம்னா, டேய் பெயிண்ட் அடிச்சிருக்கடா தொடாதடா அப்படின்னு சொன்னா ஓகே அப்படின்னு தாண்டி போயிடுவாங்க. இன்னொரு செட் ஆஃப் மக்கள் என்ன, பெயிண்ட் அடிச்சிருக்கா தொடாதடானா, ஓ அப்படியா, சும்மா போயிருப்பான், இப்படி சொன்ன உடனே போய் தொட்டு பார்த்துட்டு ஆமா பெயிண்ட் அடிச்சிருக்கேன் அப்படின்னு போவான். இதுல நம்ம வந்து அட்ரஸ் பண்ண போறது யாருன்னா, the first kind of people. அந்த பெயிண்ட் அடிச்சிருக்கு தொடாதனா அவன் கை தேவையில்லாம அழுக்காகாது, அவன் வாழ்க்கையை தாண்டி போ. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நிறைய பேர் வந்து அவங்களோட லைஃப்ல ஒரு பிசினஸ் பெருசா பில்ட் பண்ணணும், ஒரு எம்பையரை பில்ட் பண்ணணும். இன்னைக்கு அதிசயா வந்து நூற்றுக்கணக்கான கோடி 30 வயசுங்கிறது ஈஸி கிடையாது.
கண்டிப்பா பிரதர், நீங்க வந்து ஒரு 0 எம்ப்ளாயில ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு 350 எம்ப்ளாய்.
பெரிய விஷயம், ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா எனக்கே சொல்லிப்பேன், எனக்கு வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி வந்து நான் பார்ட்டி போக முடியாது. ரொம்ப ஆனஸ்டா சொல்றேன். நம்ம தான் பேசிட்டு இருக்கோமே, எல்லார் மாதிரியும் வந்து எனக்கு சண்டே லீவ் கிடையாது. என் ஆஃபீஸ்ல எல்லாருக்கும் சண்டே லீவ் இருக்கும், ஆனா எனக்கு அது கிடையாது. எல்லாருக்கும் டைமிங் வந்து எப்பனாலும் வந்துட்டு போலாம்னு சொல்ல முடியும், ஆனா எனக்கு அது கிடையாது. ஆனா அதுக்கெல்லாம் நான் சம்டைம்ஸ் ஃபீல் பண்ணியிருக்கேன், எனக்குன்னு வந்து ஒரு பர்சனல் டே என்னன்னாலும் பண்ணலாம்னு இல்லையே, எனக்குன்னு ஒரு ஃபேமிலி டைம் எக்ஸ்ட்ராவா ஸ்பெண்ட் பண்ண முடியலையே. ஆனா நான் என்ன கன்வின்ஸ் பண்ணிப்பேன்னா, அதனால தான் நான் இந்த ஹசில் இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு இது கிடைக்குது, அந்த ரிவார்டும் கிடைக்குது. அது எல்லாருமே அந்த ஹசில் பண்ண முடிஞ்சுச்சு, அந்த ரிவார்டும் கிடைக்குது. நான் எனக்கு சொல்லிப்பேன், நீங்க நிறைய இழந்திருப்பீங்க, நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணி ஹசில் பண்ணியிருப்பீங்க, ரொம்ப ஆனஸ்டா சொல்லணும்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாப்பா வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, 15 நாளுக்கு ஒருத்தர் நீங்க பார்க்க கூட செய்றீங்கன்னு. Mad run. But இப்போ உங்களுக்கு அதுல நிறைய எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கும், நிறைய தாண்டி வந்திருக்கீங்க. அதுதான் நான் சொல்ல வர்றது. ஸோ இப்படி இருக்கிறப்போ நம்ம பேக் டு மணிகண்டன் டே 1 போறப்போ how to dream, என் கனவு என்னன்னே தெரியலன்னு ஒரு சில பேர் இருப்பாங்க. சில பேருக்கு இதுதான் என் கனவா, இதுதான் என் வாழ்க்கை லட்சியமானு குழம்பி இருப்பாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற நிறைய பேருக்கு அந்த சுச்சுவேஷன் இருக்கும். How to dream அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க?
பிரதர், எந்த கனவுமே எடுத்தோடனே ஒரு மிகப்பெரிய கனவா ஸ்டார்ட் ஆகாது. ஒரு ஜர்னியை ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணு. ஒரு ரேஸ் ஓடலாம்னா ஃபர்ஸ்ட் 100 மீட்டர் ஓடு, அப்புறம் 200 மீட்டர் ஓடு, 300 மீட்டர் ஓடு, 1000 மீட்டர் ஓடுனா தான் ரேஸ் ஸ்டார்டிங். அப்போ நம்ம ஸ்டார்ட் பண்றதுக்கே பாதி பேர் தயங்குறதுனால தான் அச்சீவ்மெண்ட்டுக்கே வர முடியல. ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணு.
ம்.
அது சின்னதாக தான் இருக்கும், பயங்கர கஷ்டமா இருக்கும். The how much you sacrifice your life is how much you get succeeded. So sacrifice பண்ண ஆரம்பி. சில அதெல்லாம் சின்ன விஷயங்கள் தானே, சாக்ரிஃபைஸ் பண்றது பெரிய விஷயமா நினைப்பீங்க. ஸோ சாக்ரிஃபைஸ் பண்ண பண்ண ஒரு விஷன் போக போக உங்க விஷன் மாறிட்டே இருக்கும் எவ்ரி ஸ்டேஜ்ல. அதாவது அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவேன், எம்ப்ளாயி பிஸ்னஸ் மேன் கிடையாது. நீ செய்யற தொழிலை கரெக்டா செஞ்சுட்டே இரு. உனக்கு கரெக்டான பீரியட்ல ஒரு ஜாக்பாட் அடிக்கும். அந்த ஜாக்பாட் வந்து சொல்லி வச்செல்லாம் வராது. கரெக்டா கன்சிஸ்டன்டா சாக்ரிஃபைஸ் பண்ணி உழைக்கிறவங்க தான் ஜாக்பாட் வரும். அதான் உனக்கான சக்சஸ். அதாவது என்னோட ஸ்டோரி எடுத்துக்கிட்டீங்கன்னா, அந்த ப்ரௌசிங் சென்டர்ல நான் செய்யற வேலையை சின்சியரா செஞ்சுட்டு இருந்தேன்.
ம்.
அது எனக்கு ஜாக்பாட் அடிக்கும், இன்னைக்கு இவ்வளவு பெரிய எம்பையர் ஆகும்லாம் தெரியாது. செஞ்சுட்டு இருந்தனால அன்னைக்கு நான் கொண்டு போய் டெலிவரி பாயா இருக்கும் போதும் அந்த டெலிவரி வேலையை சின்சியரா செஞ்சனால மட்டும்தான் அந்த கஸ்டமர்ஸ் நம்பினாங்க. நம்மள எடுத்த ஃபோன் வந்துச்சு. அந்த ஜர்னி ஒரு சின்னதாக ஸ்டார்ட் ஆச்சு. அது ஒரு மிகப்பெரிய ஸ்கெயிலா மாறிச்சு. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனமா உருவாயிருக்கு.
ம்.
So start small, scale big.
ம்.
இதுதான் மிகப்பெரிய கேம் பிரதர். கன்சிஸ்டன்சியோட இருக்கீங்கன்னா ஜாக்பாட் உனக்கு தேடி வரும். நீ ஜாக்பாட்டை தேடி போக வேண்டியது இல்லை. So consistent sacrifice and dedication will give you a large scale success.
So ட்ரீம்ங்கிறது வந்து நீ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சிரு, யோசிக்காத. அண்ட் அதுல இருந்து கன்சிஸ்டன்டா அந்த ஸ்டெப்பை வச்சுட்டே இரு, நீ அச்சீவ் பண்ணிடுவ.
அச்சீவ் பண்ணிடலாம்.
எல்லாருக்கும் இருக்கிற முதல் கொஸ்டின், ஆரம்பிக்கணும்னு தெரியும். இப்போ என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, ப்ரோ நான் வந்து யூடியூப் சேனல் ரன் பண்ணணும், நான் வந்து ஒரு இன்ஃபுளுசர் ஆகணும், ஆனா என்கிட்ட இந்த கேமரா இல்லையே, அந்த கேமரா 6 லட்சம் ரூபாய் இருக்கும், என்கிட்ட அந்த கேமரா இல்லையே. அப்ப எனக்கு சில தியரிஸ் இருக்குது. பட் இன்னைக்கு நான் உங்களோட தியரியை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். எப்படி ஆரம்பிக்கிறது? இதுன்னு இல்லை, எந்த ஃபீல்டா இருந்தாலும் எப்படி ஆரம்பிக்கிறதுங்கிற ஒரு தயக்கம் எல்லாருக்கும் இருக்கும். எதுதான் அந்த ஆரம்பிக்கிறதுனா என்னது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்?
ஏதோ ஒரு விஷயத்த பண்ணணும்னு முடிவு பண்ணியாச்சு, ரைட்?
ஆமா ஆமா.
எதுத்தோம் கவுத்தோன்னு பண்ண ஃபெயிலியர் ஆயிரும். பிளானிங் தான் ரொம்ப important. So what is the plan? உனக்கு எங்க போகணும், என்ன பண்ணணும், பிளான் எழுதிக்கோ. அந்த பிளான் எடுத்துட்டு இன்னைக்கு வையபிலிட்டி பார். இன்னைக்கு இந்த லைஃப்ல நான் பண்ணனா கரெக்டா இருக்குமா, கரெக்டா இருக்காதா அப்படிங்கிற அனலைஸ் பண்ணிக்கோ.
ம்.
அப்புறம் ஒரு 30 நாளைக்கு அதை ட்ரீமா மனசுல வச்சுக்கோ.
ம்.
30 நாள் கழிச்சு உனக்கு இந்த விஷயம் கண்டிப்பா பண்ணி ஆகணும்னு மனசு சொல்லிச்சுன்னா then that is your vision.
ம்.
அப்புறமா அது பண்றதுக்கு பணமோ காசோ எதுவுமே தேவையில்லை. Get into it, learn the swimming and do it.
முதல்ல குதிச்சிருங்க. நீங்க தண்ணிக்குள்ள குதிக்கிறதுக்கு எதுக்கு யோசிக்கிற?
யோசிக்க வேண்டியதே கிடையாது.
குதிச்சிரு.
ஆமா ஆமா. ஆனா குதிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்விம்மிங் தெரியாம குதிச்சுன்னா நீச்சல்ல உள்ள போயிடுவேன்.
ம். ம். ம்.
ஸோ அதுக்கு ஒரு சேஃப்டி மெஷர், ஒரு சிம்பிளா ஒரு ஜாக்கெட் போட்டு ஸ்விம்மிங் பூலுக்கு குதிச்சுன்னா அட்லீஸ்ட் ஃப்ளோட் ஆகிட்டு இருக்கலாம்.
ம்.
அப்புறம் ஸ்விம்மிங் பழகி அடிச்சுக்கலாம்.
பேசிக்கா தெரிஞ்சுக்கோ என்ன.
பேசிக் என்ன தெரிஞ்சுக்க. எதுவுமே தெரியாம குதிச்சோம்னா காணாம போயிடும்.
ம்.
நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் க்ளோஸ் ஆகிற காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது அவனோட ஒரு அர்ஜியா இருக்கும், ஏதோ பார்த்துருப்பான், இன்ஸ்பயர் ஆயிருப்பான்.
ம்.
இன்ஸ்பிரேஷன் வேற, ஒரு சக்சஸ் ஸ்டோரி பில்ட் பண்றது வேற. இன்ஸ்பயர் ஆகணும்னு குதிச்சுட்டு அப்புறம் 30 நாளைக்கு அப்புறம் வழி தெரியாம போகக்கூடாது. Plan, I always call it, don't call it a dream, call it a plan சொல்லுவேன். So man with a dream cannot get success, but a man with a plan is always successful. So first prepare your plan, then everything is on your hand.
எனக்கு ஒரு டவுட். அதிசியா இன்னைக்கு வந்து one of the biggest real estate companies in Coimbatore, and now you are expanding to Madurai, Trichy next.
Trichy port September 3 opening brother.
Super, வாழ்த்துக்கள். இல்ல, சில பேர் ஜெயிக்கிறப்ப நம்மளுக்கு ஜென்யூனா சந்தோஷமா இருக்கும். இப்போ அடுத்து நீங்க சென்னை வரணும்னு சொன்னீங்க. இன்னும் பெருசு பெருசா நீங்க எனக்கு சொல்லியிருக்கீங்க. நான் எல்லாத்தையும் நானே இங்க சொல்லல, நான் வச்சுக்கிறேன். பட் எனக்கு சந்தோஷமா இருக்கு. நம்ம ஊர்ல இருந்து ஒருத்தங்க இதெல்லாம் பண்றப்போ சந்தோஷம் தான். அதிசியால எத்தனை பார்ட்னர்ஸ் இருக்காங்க?
அத்தியாவசியம் எந்த ஆறும் பார்ட்னர் இல்லை பிரதர், நான் மட்டும்தான் ஃபவுண்டருங்க. So only we have investors.
Okay.
So ஒரு விஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணுனா ஒரு கப்பலுக்கு ஒரு கேப்டன் தான். ஸோ ஃபவுண்டராக ஒரு விஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். So you can engage and on board investors as much as you can. So அது அப்புறம் அந்த இன்வெஸ்டர்ஸ் நம்ம கூட ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் ட்ராவல் பண்ணும்போது அதில் ஒரு நல்ல ஒரு கோ ஃபவுண்டர் நல்லா உங்களுக்கு அமைவாங்க. யதார்த்தமானவங்க, எந்த விஷனுக்கோசரம் வந்திருக்காங்க, நம்ம விஷனை சப்போர்ட் பண்ணாங்க, கோ கேப்டனா.
கோ கேப்டன்.
So then you can engage a co captain.
Co captain. இப்போ மட்டும் இல்ல, அது வந்து எனக்கு தெரிஞ்ச ஜிடி நாயுடு அந்த கிரைண்டர் அந்த இதுல இருந்தே வந்து கோயம்புத்தூர்ல வந்து சம்ஹவ் ஒரு ஆண்டர்பிரினர். என்னாலும் நான் பாத்துக்கிறேன் என் கால்ல.
பெரிய சயின்டிஸ்ட் பிரதர், கோயம்புத்தூர் சேர்ந்தவர்.
ஆமா, அது பிஎஸ்ஜிலாம் வந்து அவங்களோட இதுல இருந்து வந்தது தானே.
அந்த அளவுக்கு எனக்கு எக்ஸாக்டா பிஎஸ்சி ஒரு பெரிய குரூப்பு,
எனக்கும் தெரியல, நான் ஏதோ அங்கங்க எனக்கு கோயம்புத்தூர் நிறைய தெரியாது. பட் தெரிஞ்ச வரைக்கும் வந்து இந்த ஊர்ல என்னமோ ஒரு வெறி இருக்குது.
பிஎஸ்சி குரூப்போட பில்டிங்ல தான் நாங்களே அடிஷியஸ் ரன்னிங் பிரதர்.
அப்படியா?
ஆமாம் பிரதர், ஆமாம்
Super super. So bro, நான் அந்த கேப்டன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி, ஃபவுண்டர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி என்ன பேசுறேன், எனக்கு நிறைய பேர் ஆரம்பிக்கிறப்போ ஒரு டவுட் இருக்கும். என் ஃப்ரெண்ட்ஸோட நான் ஆரம்பிக்கணுமா, நான் தனியா ஆரம்பிக்கணுமா? இப்போ ஒரு பிசினஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, அதுக்கு தேவை வந்து எக்ஸாம்பிளா சொல்றேன், ஒரு 1 லட்சம் ரூபாய் தேவைப்படுது. என்கிட்ட 50,000 ரூபாய் தான் இருக்குது. அப்போ இமீடியட்டா நிறைய என்ன யோசிப்பாங்கன்னா, அப்போ என் ஃப்ரெண்டை நான் கூப்பிட்டுக்கிறேன், அவன் ஒரு 50,000 ரூபாய் போடுவான். இப்போ ரெண்டு பேருமே வந்து கோ ஃபவுண்டர்ஸ், நாங்கள் ரன் பண்றோம்னா ஆக்சுவலா நிறைய டைம் அது ஃபெயில் ஆகுது. ஒருவேளை அதை பண்ணணும்னா எப்படி பண்ணணும்?
பிரதர். அதாவது நிறைய நானே பார்த்துருக்கேன், இந்த பார்ட்னர்ஷிப் பண்ணும்போது நிறைய பேர் ஏன் ஃபெயில் ஆகுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஈக்குவல் பார்ட்னர்ஷிப்ல எல்லாத்தையும் ஆன் போர்ட் பண்ணிக்கிறாங்க பிரதர்.
ம் ம்
பண்ணிட்டு டிசிஷன் மேக்கிங் ஒரு ஆளா இருக்கணும். அது தெளிவா டிசிஷன் எடுக்கணும். நான் டிசிஷன் மேக்கர், உங்களோட போர்ட்ஃபோலியோ அது, இன்னொருத்தரோட போர்ட்ஃபோலியோ அது அப்படின்னு முடிவு பண்ணி அவங்களோட ஒர்க் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி ஸ்பிளிட் பண்ணிட்டு டிசிஷன் மேக்கிங் ஒரு ஆளாகும், சப்போர்ட் ஃபங்க்ஷன் மற்றவங்களா இருந்தாங்கன்னா அந்த பார்ட்னர்ஷிப் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போகுது.
ம்
அதுவும் பார்த்துருக்கேன். Many partnerships fail because everybody is decision maker. When one people taking decision is always successful. That's why I call captain is only one.
ம்.
So too much of people decision எடுக்கும்போது சக்சஸ் வராது.
எனக்கு அந்த ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸே இருக்குது. நான் சொல்றேன். I think நான் இதை பெருசாக வெளியே சொன்னதில்லை. நானும் ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிச்சேன். இப்போ அது இல்லை, அதனால அந்த ஸ்டார்ட் அப் பத்தி பேசுறேன். அந்த ஸ்டார்ட் அப் ஆரம்பிச்சது வந்து நான் இன்னொரு ஒரு பர்சன், அவங்களும் வந்து இதே சர்க்கிளில் இருக்கக்கூடிய ஒரு பர்சன், அவங்களோட நான் ஆரம்பிச்சேன். ஆரம்பிச்சதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேருமே நல்லவங்க தான், ஜென்யூன், டீசென்ட், குட் எஃபர்ட்ஸ். ஆனா ரெண்டு பேருமே வந்து இதை செகண்டரி ஹசிலா பண்றோம். இது எங்களோட பிரைமரி ஹசில் கிடையாது, இது எங்களோட பிரைமரி ஒர்க் கிடையாது. செகண்டரியா ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறப்போ அட் சம் பாயிண்ட் வந்து அது ஒர்க் ஆகவே மாட்டேங்குது. அவங்க மேல நான் தப்பு சொல்ல முடியாது, ஏன்னா எனக்கு புரியுது என்ன நடந்துட்டு இருக்கு. அது ஏதோ ஒரு விஷன் மாறுது, எதுக்கு ப்ரியாரிட்டி கொடுப்போங்கிறதுல மாறுது. அந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப வேலிடான பாயிண்ட் பிரதர். எப்பவுமே கேட்டீங்கன்னா அதான் சொன்னேன், அடிசியாங்கிறது என்னோட நான் ஃபவுண்டர். இது எப்படியாச்சும் கொண்டு போய் நீங்க ஒரு ஐபிஓ கொண்டு போகணும், இந்தியா முழுக்க கொண்டு போகணும், எனக்கு ஒரு த்ரைவ் இருக்கும். அது இப்போ நான் சொன்னேன், என்னோட இன்வெஸ்டர் அவர்கிட்ட ஆல்ரெடி தனியா பிசினஸ் இருக்கு.
அவரோட செகண்டரி.
செகண்டரி அவர் வந்து அவரோட பணம் எக்ஸஸா வச்சிருக்கிறத என் விஷனை நம்பி கொடுத்திருக்காரு. என்னை நம்பி தரல, விஷன் நம்பி கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி இப்போ 2-3 பேர் கொடுத்திருக்காங்க. அவங்க யாருமே இதுக்குள்ள வந்து இன்வால்வ் ஆக மாட்டாங்க. போர்ட் மீட்டிங்ஸ்ல மட்டும் உட்காந்து we take consolidated any important decision தான் போர்ட் மீட்டிங்ல வைப்போம். ஆல் டிசிஷன்ஸ் நானே எடுத்துருவேன். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. எங்க பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒரு பார்ட்னர், அவரு கொஞ்சம் பணம் வச்சிருப்பாரு, இவரு கொஞ்சம் பணம் வச்சிருப்பாரு, 3 பேர் கொண்டு வந்துட்டு லேண்டு வாங்க போனா அவர் இங்க வேண்டாம், அவருக்கு தெரிஞ்ச அங்க வந்து வாங்குவாரு, இந்த ஆர்கிடெக்டை வைக்கலாம்னா அவர் ஒண்ணு சொல்லுவாரு. இந்த மாதிரி வரும்போது கண்டிப்பா ஃபெயில் ஆயிரும் brother. So when you choose a partner, how to choose a partner சொல்றேன். When you
அதான் மேட்டர். அதுதான் நான் அங்க ஹிஸ்டரி வரேன்.
How to choose a பார்ட்னர்னா, நீ ஒரு கோர் ஸ்ட்ரென்த்தா இருக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் டெக்னாலஜி, இன்னொருத்தர் உங்களுக்கு டெக்னாலஜி வச்சிருக்காங்க, பணம் வச்சிருக்காங்கன்னா அவங்கள ஆன்போர்டு பண்ணிக்கிங்க. பட் டிசிஷன் மேக்கிங் உள்ள எடுக்கும் போதே சொல்லுங்க, I will be the deciding maker, I will be the founder and managing director or CEO, you will be a director in the company. நீங்க வந்து ஃபண்டு கொடுங்க, ஐடியா கொடுங்க, பட் எல்லாமே கன்சாலிடேட் பண்ணி நான் சிங்கிள் டிசிஷன் எடுக்கிறேன். இது ஒரு ஸ்டாண்ட். இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ் சேர்ந்து ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ஐடியா இருக்கு. யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் சேர்ந்து ஆரம்பிக்கும் போது அவங்க என்ன பண்றாங்க, பணம் இருக்க ஒரு ஆளை சேர்த்திக்கிறாங்க, எங்கிட்ட டெக்னாலஜி இருக்கு ஒருத்தர் சேர்த்திக்கிறாங்க, ஒருத்தர் எங்கிட்ட மார்க்கெட்டிங் ஸ்கில் இருக்குங்கிறா, ஒருத்தர் சேல்ஸுங்கிறா. தப்பு கிடையாது, இதுவும் சக்சஸ்ஃபுல்லா வரும். பட் இதுலயும் நீங்க ஒரு பாஸை ஃபிக்ஸ் பண்ணுங்க. இந்த 4 பேத்துக்கு ஒருத்தர் லீடர், நாங்க 3 பேர்த்த நாங்க ஃபாலோ பண்றோம்.
அவன் சொல்றதுதான் கேட்கணும்.
யாருக்கு நல்ல அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில் இருக்கு, யாருக்கு நல்ல ஸ்கேலிங் ஸ்கில் இருக்கோ அவங்களுக்கு அந்த பொசிஷனை கொடுங்க. நீங்க தப்பா நினைக்காதீங்க, அவங்க வந்து நம்மளை ஏமாத்திட்டு போயிடுவாங்க, ஒரு பதவி கொடுத்துட்டா போஸ்ட் கொடுத்தா, அப்படி கிடையாது. கம்பெனி வளரணும்னா ஒரு பர்சன் கையில தான் இருக்கணும். அதாவது one is a hero and rest follows them, that will be a great success.
ஆக்சுவலா ப்ரோ, நான் வந்து ரெண்டாவது ஸ்டார்ட் அப் ஆரம்பிச்சேன் அண்ட் that is successful. இப்போ அங்க வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா, நான் அட்மினிஸ்ட்ரேஷனை வந்து நான் இன்னொருத்தவங்க கிட்ட கொடுத்துட்டேன், ஃபுல் பொறுப்பு, நீங்க பாத்துக்கோங்க அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டேன். நான் விஷயம் மட்டும் சொல்லிட்டேன். அண்ட் அது ஆக்சுவலா சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகுது. ஏன்னா நான் வந்து இதை ஆரம்பிச்சேனாலும் நான் வந்து டெசிஷன் மேக்கர் கிடையாதுங்க. என்னோட டெசிஷன் மேக்கிங் வந்து என்னைய சம்மந்தப்பட்டது மட்டுமே. ஆஃபீஸ்க்குள்ள என்ன நடக்குது, ஆஃபீஸ்ல என்ன நடக்கணும், என்ன அட்மினிஸ்ட்ரேஷன் நடக்கணும், யார் வரணும் யார் போகணும், எதுக்குள்ளயுமே நான் போக மாட்டேன். நான் விட்டுருவேன். என்ன நீங்க டிசைட் பண்றீங்களோ அதுதான். என்கிட்ட யாராவது வந்து கேட்டாலும் இல்ல அவங்க கிட்ட கேளுங்க, அவங்க தான் இல்லை. அண்ட் இது வந்து சக்சஸ்ஃபுல் மாடலா இருக்குது.
அதாவது பிரதர், ஆண்டர்பிரினர்ஷிப்புக்கு ஒரு வந்து தேவையான ஸ்பெஷலைசேஷன் குவாலிட்டி. நிறைய பேர் ஸ்கில் வச்சிருப்பாங்க, நாலேஜ் வச்சிருப்பாங்க, சேர்த்திக்குவாங்க, அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ஒரு வேல்யூவே தர மாட்டாங்க.
அட்மினிஸ்ட்ரேஷன் தான் எல்லாமே.
Business is what is a single word called administration and coordination. இந்த ரெண்டு ஸ்கில் இருக்க வந்தா பெரிய பிசினஸ் மேனே ஆக முடியும். ஸ்கில் வச்சிருக்கவன் ஹையர் பண்ணிக்கலாம், நாலேஜ் வச்சிருக்கவனையும் ஹையர் பண்ணிக்கலாம்.
பட் ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் அண்ட் கோஆர்டினேஷன் வச்சிருக்க single capacity and decision making knowledge, இது மூணும் தான் ஒரு ஆண்டர்பிரினர்ஷிப்போட நம்பர் 1 குவாலிட்டி வருது. எனக்கு எடுத்தீங்கன்னா, I am not engineer, I am not a technologist.
ஆக்சுவலா நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் ஒரு 10th standard முடிச்சு 12th வரைக்கும் போன போது அப்படியே போய் கொஞ்சம் காலேஜ் டிகிரிலாம் வாங்கி.
இன்ட்ரோடக்ஷன்ல நான் இதை சொல்ல விட்டுட்டேன் பாத்தீங்களா? நான் என்னெல்லாமோ பேசிட்டு. ஒரு ஸ்கூல் டிராப் அவுட்டா நீங்க?
நான் ஸ்கூல் போயிருக்கேன் பிரதர், பட் படிக்கல பிரதர். நான் 12th வரைக்கும் எப்படி முடிச்சுட்டு வெளியே வந்துட்டேன் பிரதர்.
முடிச்சிட்டீங்க. காலேஜ்?
காலேஜ் டிகிரி போன வருஷம் ஏதோ எல்லாரும் வாங்குங்க வாங்க எங்க கூட இருக்கவங்க சொன்னாங்காட்டி போட்டேன். பட் எல்லாம் அரியரா எழுதி கண்டிப்பா கிளியர் பண்ணி 2024ல தான் டிகிரி வாங்கியிருக்கேன் பிரதர்.
போன வருஷம் டிகிரி வாங்குனீங்களா?
ஆமா பிரதர்.
இதை வாங்க இன்னொரு ஆள் நான் சொல்லட்டுமா? மார்க் ஜக்கர்பர்க்.
அப்படிங்களா?
அவரு காலேஜ் டிராப் அவுட். ஹார்வர்ட்ல படிச்சுட்டு இருக்கப்போ வெளியே வந்துட்டாரு, ஃபேஸ்புக் ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப அவங்களே கூப்பிட்டு டாக்டரேட் கொடுத்தாங்க, இந்தாங்க நீங்க வச்சுக்கோங்க அப்படி.
Very good, very good. Thanks for information.
யா, சம மேட்டர்ல அது. ப்ரோ பாருங்களேன், அப்போ வந்து சம்ஹவ் நம்ம வந்து இவ்வளோ படிச்சாதான் இவ்வளோ சம்பாதிக்க முடியும்னு இல்ல.
படிப்பு நம்ம கொடுக்கறது நாலேஜ் பிரதர். அதுல இருந்து நம்ம வந்து லைஃப்ல இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது ஸ்கில்ஸ். இது ரெண்டுல இருந்து ஒன்று
கல்வி முக்கியம். ஆனா கல்வி மட்டும் தான் நம்மள எல்லாத்தையும் டிசைட் பண்ண போறது கிடையாது.
முடியாது, முடியாது, முடியாது.
ஆனா ஒரு கல்வி கண்டிப்பா ஒரு முக்கியத்துவம் இருக்குது.
கல்விங்கிறது ஒரு பேசிக் டிசிப்ளினை கொடுக்கும். அந்த டிசிப்ளின் ஒரு பெரிய வார்த்தை, நாலேஜ் கண்டிப்பா ஒரு பெரிய வார்த்தை பிரதர்.
ம்.
ஸ்கில்லு, நாலேஜ், விஸ்டம், இது மூணு வச்சிருந்தா மொத்தம் ஆண்டர்பிரினர் ஆக முடியாது brother. இது பேசிக் குவாலிட்டி. இது கூட சேர்ந்து அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில்ஸ், கோஆர்டினேட்டிங் ஸ்கில்ஸ், இது எல்லாத்தையும் தாண்டி குயிக் டிசிஷன் மேக்கிங் ஸ்கில்ஸ்.
ம். ம்.
இந்த 6 ஸ்கில் இருந்தா யாரு வேணா பிசினஸ் சக்சஸ்ஃபுல்லா இருக்கலாம் brother.
நான் உங்களோட ஆட்டிடியூடே பார்த்துட்டேன் ப்ரோ. நம்ம வந்து இப்போ ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 1 வீக்கா நம்ம வந்து முன்ன பின்ன பேசிட்டு இருக்கோம், நிறைய பேசுறோம், நிறைய கான்வர்சேஷன்ஸ் இருந்துச்சு, லைஃபை பத்தியும் பேசியிருக்கோம், ஃபேமிலிஸ் பத்தி வரைக்கும் பேசியாச்சு. நீங்க ஒரு மாதிரி வந்து ஒரு டிஃபால்ட்டாவே நீங்க என்ன பண்றீங்கன்னா, இருக்கிறதுலே பெருசு என்ன, நான் அதை எப்படி பண்றது, அது ஏன் அப்படி யோசிக்கிறீங்க, அதுல என்ன ரீசன் இருக்குது, எல்லாமே நீங்க வந்து 100x யோசிக்கிறீங்க, 100x எக்ஸிக்யூட்டிவும் பண்றதை என்னால நான் கண்ணு முன்னாடி பாக்குறேன். அது ஏன், அது என்ன ஆட்டிடியூட், அந்த ஆட்டிடியூட் உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
அந்த ஆட்டிடியூட் தான் பிரதர் பவர் ஆஃப் ஸ்கேலிங்னு சொல்லுவாங்க. ஒரு பிசினஸ் மேன் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன லாபம், இன்னைக்கு என்ன வந்துச்சு, இது அப்படிங்கிறது பிசினஸ் மேன் ஆட்டிடியூட்.
ம்.
ஒரு ஆண்டர்பிரினர் ஆட்டிடியூடுங்கிறது இன்னைக்கே சிந்திக்க மாட்டான்.
ம்.
அடுத்த 10 வருஷம் கழிச்சு எப்படி இருக்கும், அடுத்த 20 வருஷத்தோட ஃபோர்காஸ்டிங் எப்படி இருக்கும், இது இன்னைக்கு பண்ணா நாளைக்கு அதோட அவுட்புட் எப்படி இருக்கும், அதுதான் வேல்யூவேஷன் கேம்.
ம். ம். ம்.
பிசினஸ் மேன் வந்து பாத்தீங்கன்னா பிசினஸ் பண்ணுவான், எக்ஸிட் ஆயிட்டு போயிடுவான். அந்த 10 வருஷம் அவன் போட்ட எஃபர்ட்டுக்கு அவனுக்கு கிடைச்ச லாபம் மட்டும் கிடைச்சிருக்கும். அந்த பிசினஸ் அவ்வளவுதான், அவன் இல்லாட்டி அவுட். ஒரு ஃபவுண்டர் அண்ட் ஆண்டர்பிரினர் ஜெர்னி வந்து it will give you great valuation. இன்னைக்கு மார்க் சுகர்பர்க் வந்து பாத்தீங்கன்னா அவரோட கம்பெனி இன்னைக்கு ஒரு 4 லட்சம் கோடி வேல்யூவேஷன், 5 லட்சம் கோடி வேல்யூவேஷன்னா அவருக்கு அது சொத்தா இருக்குமான்னு கேட்டா கிடையாது. பட் கம்பெனியோட வேல்யூவேஷன் தான் நீங்க அந்த 5 லட்சம் கோடிங்கிறது. அதான் ஆண்டர்பிரினர் ஜெர்னி பிரதர். ஃபேஸ்புக் ஆரம்பிக்கும் போது ஒரு கம்யூனிட்டியா தான் ஆரம்பிச்சிருப்பாங்க காலேஜ்ல.
ஆமா, அது வந்து அவங்க அது வந்து அந்த காலேஜ்ல வந்து ஆக்சுவலா அது வந்து ஹாட் ஆர் நாட்னு தான் முதல்ல ஆரம்பிச்சு. அந்த கதை உங்களுக்கு தெரியுமா? அதான் சொல்றேன், செம்ம ஃபன்னியான கதை. எங்க எப்படி லைஃப் ஆரம்பிக்குதுன்னு பாருங்க. ஹாட் ஆர் நாட்னு ஒரு டிண்டர் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாங்க.
சோ டிண்டரோட பேசிக் வெர்ஷன் தான் அவங்க ஆரம்பிச்சாங்க. அவங்க காலேஜ்ல இருக்கிற பொண்ணுங்களோட போட்டோலாம் வந்துரும் வரிசையா ஒரு வெப்சைட்ல. அதான் அவங்க ஹேக் பண்ணி எடுக்கிறாங்க.
ஓ, ஹேக்
காலேஜ்ல பொண்ணுங்களோட ஐடி கார்டுல எல்லாம் போட்டோ இருக்கும்ல, அந்த போட்டோலாம் திருடி மார்க் ஜுக்கர்பர்க் பண்ண கதை இதுதான். ஹார்வர்ட்ல இருக்கிற டேட்டா பேஸை கிராக் பண்ணி இருக்கிற எல்லா பொண்ணுங்களோட போட்டோவையும் எடுத்துடுறாரு. ஒரு வெப்சைட். அந்த வெப்சைட்டோட வேலை என்னன்னா, ரெண்டு பொண்ணுங்களோட போட்டோ காமிக்கும். பசங்க வந்து ரேட் பண்ணணும் எந்த பொண்ணு நல்லா ஹாட்டா இருக்கான்னு.
அந்த மாதிரி.
இதுதான் ஃபேஸ்புக்கோட மொதல் வெர்ஷன். இதுக்கு அவர் வந்து மாட்டிக்கிறாரு. அப்புறம் வந்து அதுல இருந்து இது வந்து இது நல்லா இருக்குது, இதை இன்னும் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து பேசுறது, இதுல ஒரு கம்யூனிட்டி எப்படி மாத்துறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து தான் ஃபேஸ்புக். அதுல ஒரு இந்தியனோட ஐடியாவும் இருக்குது. சோஷியல் நெட்வொர்க்னு ஒரு படம் இருக்குது, அதுல சூப்பரா காமிச்சிருப்பாங்க. இப்போ இங்கேருந்து ஆனா பிறந்து இந்த டெக்னாலஜி இந்த எங்கேயோ நடக்கிறது வந்து திடீர்னு ஸ்பார்க் அடிக்குது. ஆனா இது உலகம் ஃபுல்லா கொண்டு போய் சேர்க்கலாமே, ஏதோ ஒன்று சின்னதா ஆரம்பிச்சது திடீர்னு அடிச்சு அப்படியே ஸ்கேல்.
ஓகே.
எனக்கு உங்களோட கதையும் அப்படிதான் இருக்குது. எனக்கு வந்து there are different moments in myself. சில விஷயங்கள் எனக்கு பண்ணணும்னு தோணும், ஆனா எனக்கு வந்து ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும், நான் பண்ண மாட்டேன், தள்ளி போடுவேன். ஆனா சில விஷயங்கள் உலகமே இருந்தாலும் நான் பண்ணுவேன், என்னை யாருமே தடுக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஜிம் போகணும், நல்லது, எல்லாருக்குமே தெரியும். ஜிம்முக்கு எனக்கு சம்டைம்ஸ் எந்திரிச்சு போக வேணான்னு தோணும், நான் தள்ளி போடுவேன், தள்ளி போடு எல்லாம் பண்ணுவேன். ஏன்னா நான் ஒரு சோம்பேறித்தனத்துல இருக்கேன். ஆனா நான் 7 வருஷமா நான் டெய்லி ஒரு வீடியோ எடுக்கிறேன். என்னோட ஆச்சி ரொம்ப எனக்கு பர்சனலா வளர்த்தவங்க அவங்க தான், அவங்க இறந்தாங்க. அன்னைக்கு நான் வீடியோ எடுத்தேன். எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. ஆக்சிடென்ட் ஆகி அன்னைக்கு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, இங்க இந்த சென்னையில தான் காலையில ஒரு 4 மணி 5 மணி இந்த கோவிடுக்கு ஃபர்ஸ்ட் லாக்டவுன் ரிலீஸ் ஆகுறப்போ செம ஆக்சிடென்ட் அடிச்சு காரெல்லாம் காலியாகி வெளியில சவுண்ட் கேக்குது, உயிர் இருக்கான்னு பாருங்க அப்படின்னு கேட்க. அப்ப அந்த அளவுக்கு மோசமான ஆக்சிடென்ட். ஏர் பேக்லாம் வெளியே வந்து முன்னாடி எல்லாம் காணும், என் கார் முன்னாடி பார்த்தா தர தெரியுது, அந்த அளவுக்கு இருந்துச்சு, புகையெல்லாம் வெளியே வந்து அப்படி ஒரு ஆக்சிடென்ட். என்ன ஆச்சுன்னு தெரியல எனக்கு வந்து அப்ப யோசிச்சு பாருங்க, நான் ஆசைப்பட்டு வாங்க வாழ்க்கையோட மொதல் கார் போச்சு, வாங்கி கொஞ்ச நாள் தான் எல்லாம் போச்சு. ஆனா அன்னைக்கு நான் வீடியோ எடுத்தேன். இதை பத்தி எல்லாம் பேசல, என்னோட ரெகுலர் வீடியோ எடுத்து நான் போஸ்ட் பண்ணேன். இதை பத்தி எல்லாம் சொல்லக்கூட இல்லை. சில வீடியோஸ்ல பாத்தீங்கன்னா பிளாஸ்டர் போட்டு பேச, அது என் உடம்பு வந்து என் மனசு வந்து சில விஷயம் இந்த வீடியோ டெய்லி போஸ்ட் பண்ணுங்கிறதுல வந்து எனக்கு ஒரு அபரீதமான ஒரு காதல் இருக்குது. ஏன்னா என்னை இத்தனை பேர் பாக்குறாங்கிற ஒரு மரியாதை எனக்கு அவங்க மேல இருக்குது. என்னாலும் அதை பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். அது வந்து என்னால நிறுத்தவே முடியாது என்கிட்ட இருந்து. அதே நேரத்துல இதே Madan Gowri வந்து சில விஷயங்களை சோம்பேறித்தனப்படுறான், தள்ளி போடுறான், அதுவும் எனக்கு தெரியுது. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? எதனால நடக்குதுன்னு நினைக்கிறீங்க?
அதாவது பிரதர், ரொம்ப பவர்ஃபுல்லாக சொல்லணும்னா மைண்டு, பாடி, சோல். அதாவது சோலுங்கிறது உங்க மனசு ரொம்ப ரொம்ப important for your business as individual person, everything. இது மூணுமே ஒரே விதத்தில் கனெக்ட் ஆகணும் பிரதர். எக்ஸாம்பிள் நீங்கள் சொன்னீங்க, நான் காலைல எந்திரிச்சு வாக்கிங் போகணும்னு டிசைட் பண்ணியாச்சுன்னா first mind, the powerful man in your body, walking போகலான்னு சொல்லுவான். உங்க மனசு அதுவும் நான் வாக்கிங் போகலான்னு சொல்லணும்.
அது எந்திரிக்கணும் முதல்ல.
உங்க எந்திரிக்கணும், உங்க பாடி அதுக்கு ஒத்துழைக்கணும், நம்ம போலான்ட்டு.
எந்திரிக்கிறது தான் பெரிய.
இப்படி ஒரு மூணும் சேர்ந்து கனெக்ட் ஆகி ஒரு டிசிஷன் எடுத்துச்சுன்னா then nobody in the world can beat you. Please connect all three, then you are the realest successful person ever in the life. Power of ஸ்கேலிங்ல brother, நீங்க சொன்ன இந்த மூணையும் எனக்கே பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். இந்த லாஸ்ட் 2-3 இயர்ஸாக தான் இதை நான் வந்து எனக்கே செட் ஆகி பண்றதுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுவோம். அது ஃபர்ஸ்ட் நீங்க பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் மைண்டை கனெக்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் உங்க மனசை கனெக்ட் பண்ணுங்க, தேர்டு பாடியை கனெக்ட் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்காக the sharpest version of you is ready.
and you are ready for the war. Very very important brother. இன்னொன்னே ஒன்று சொல்லணும், இதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி ஒருத்தர் இருப்பான், ஈகோன்னு ஒருத்தன். அவனை மட்டும் என்னைக்குமே கூட வச்சுக்காதீங்க, அவனை என்னைக்குமே நம்பாதீங்க. Always put him out of.
நமக்குள்ளதான் இருப்பான்.
நமக்குள்ளேயே தான் இருப்பான். இந்த ஃபோர்த் பர்சன், மைண்ட் ஒருத்தன், பாடி ஒருத்தன், சோல் ஒருத்தனா, ஈகோ ஒருத்தன். இந்த மூணு பேர்த்தையும் கனெக்ட் பண்ணுங்க.
எதுக்கு பண்ணிட்டு நாளைக்கு பாத்துக்கலாம்.
இந்த மூணு பேர்த்தையும் கனெக்ட் பண்ணிட்டு ஈகோன்னு ஒருத்தன் தூக்கி வெளியே வீசிட்டீங்கன்னா உங்களுக்கு இருக்க சக்சஸ் யாருனாலையும் டிஃபைன் பண்ணவே முடியாது. Then the sky is the real limit for your success. Please throw the ego out of you.
நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புற ஒரு விஷயம் bro, consistency beats talent any day. ஒருத்தன் வந்து அபரிதமான பிறக்கும் போதே அவனுக்கு அவ்வளோ நாலேஜ் இருக்கலாம், பிறக்கும் போதே அவன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அத்லீட்டா இருக்கலாம், ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்ல, சின்ன வயசுல இருந்தே அவன் அப்படி அவனை வந்து ட்ரெயின் பண்ணி எல்லாம் பண்ணி வச்ச ஒருத்தனா கூட இருக்கட்டுமே, சின்ன பிறந்ததுல இருந்தே அவனை வந்து படிக்க வச்சு படிக்க வச்சு அப்படியே மூளையோட உச்சகட்டத்துல இருக்கிற ஒருத்தனை வந்து ஒருத்தன் டெய்லி ஒரே விஷயத்த பண்ணானா இவன் வந்து அவன் அடிச்சிருவான். அந்த கன்சிஸ்டன்சி வந்து எனக்கு தெரிஞ்சு எல்லாத்தையும் விட பவர்ஃபுல்லான விஷயம் வாழ்க்கையிலே வந்து கன்சிஸ்டன்சி தான் நான் நினைக்கிறேன். இந்த மாஞ்சி த மவுண்டன் மேன் ஒரு ஆள் இருக்காரு. அவர் வந்து பொண்டாட்டியை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போறப்போ அங்க வந்து அந்த மலை ஒன்று நடுவுல இருக்குது, அவங்க கிராமத்துல கூப்பிட்டு போக முடியல, மனைவி இறந்து போயிடுறாங்க. அவருக்கு அந்த மலை மேல ஒரு கோபம். அவர் யாரு? மனைவியை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறதுக்கு ஒரு வண்டி இல்லாத ஒரு மனுஷன். மனைவி வந்து இறந்து போயிடுறாங்க அந்த பிரசவ காலகட்டத்துல. அவருக்கு அந்த மலை மேல கோபம். நீங்க நம்ப மாட்டீங்க, அவர் அந்த மலையை உடைச்சு ஒரு பாதையை உருவாக்குனாரு அவர் வீட்டுக்கு. மலையை ஒரு மனுஷன் கூட யாரும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, ஒரு ஆளு ஒரு மிகப்பெரிய கோடிக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி உருவான ஒரு மலையை உடைச்சு அவர் வந்து ரோடு போட்டாரு. இது இந்தியால இப்ப நடந்தது. அது வந்து அந்த கன்சிஸ்டன்சி வந்து
கேட்க கேட்க ரொம்ப இருக்கு பிரதர். ஒரு கன்சிஸ்டன்சி தாண்டி will power, Will power ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்திருக்கு அவர்கிட்ட.
will power. நீங்க சொன்ன இந்த மைண்ட் சோல் பாடி வந்து அவர் டெய்லி எந்திரிச்சு நீ பாத்துரல அந்த மலையா நானா அப்படின்னு பாத்துரலான்னு இருக்கணும்.
டெய்லி Will power வந்து ஒரு பெரிய பவர்ஃபுல்லான ஒரு பிரதர். அவனை கூடயே வச்சுக்கணும் பிரதர். எப்படி ஈகோன்னு ஒருத்தனை வைக்க கூடாதுன்னு சொல்றனோ, வில் பவர்ங்கிறவன நம்ம டெய்லி கூடயே கேரி ஃபார்வர்ட் பண்ணணும், எங்க போனாலும் வந்தாலும். Because நிறைய பேர் இந்த ஜெர்னில முடியாதுங்க வாங்க, அதுங்க வாங்க, காரணங்கள் சொல்லுவாங்க. Will power ஒருத்தனை மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா, இந்த மைண்ட் பாடி சோலை கனெக்ட் பண்ணிட்டோம்னா very very powerful brother. So வந்து கன்சிஸ்டன்சிங்கிறது இப்போ எக்ஸாம்பிள் நம்மளே நம்ம லைஃப்ல எடுத்துக்கலாம். ரெண்டு ஒருத்தர் லைஃப்ல எடுத்து நீங்க இப்போ சொன்னீங்க டெய்லி நான் ஒரு வீடியோ போட்டுட்டே இருப்பேன், என்ன சினாரியோ, அதான் உங்களோட கன்சிஸ்டன்சி. கூட சேர்ந்து உங்களுக்கே தெரியாம அந்த will power உங்க கூட டிராவல் பண்ணிருக்கு. அதனால உங்களுக்கு சக்சஸ் எடுத்தீங்கன்னா என்னோட 16 வயசுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் டெய்லி எனக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னோட ஆஃபீஸ் தான். காலையில 7 மணில இருந்து விடிய காத்தால நைட் 2 மணி 3 மணி தூங்காம டெய்லி ஒரே விஷயத்த நான் செஞ்சுட்டே இருக்கேன் கன்சிஸ்டன்சியா என்னோட வில் பவரோட. அது ஒரு இடத்துல நீங்க கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்குல்ல, நான் இங்க வருவேன்னு அதை ஓடல, இந்த ரேஸ் ஓடனா நான் ஜெயிப்பேன்னு ஓடல, நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த டெய்லி நான் செஞ்சுட்டே இருந்திருக்கேன். அந்த ரேஸும் அந்த வில் பவரும் அந்த கமிட்மெண்ட் தான் எனக்கு கொண்டு போய் நீங்க ஒரு ஜெர்னில கொண்டு வந்துருக்கு. நான் ரியல் சக்சஸ் எப்ப சொல்லுவேன்னா, அந்த எப்ப நான் அந்த ஆண்டர்பிரினர்ஷிப் ஜெர்னியை உருவாக்கி பல பேத்துக்கு பிளாட்ஃபார்ம் தரணும், அதான் என்னோட சக்சஸ். இது ஒரு journey towards achieving my vision and goal.
So இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு நமக்கு ஒரு டீம் வந்து ரொம்ப முக்கியம். யாரா இருந்தாலும் ஒரு பிசினஸ்னு வந்துருச்சுன்னா அப்போ அதை ஹையர் பண்றப்போ நீங்க எதை வச்சு ஒருத்தங்களை இவங்க நம்ம டீமுக்குள்ள எடுக்கலாம்னு யோசிப்பீங்க?
பிரதர், என்னோட ஜெர்னியில சொல்றேன், நிறைய நிறைய கடந்த ஒரு 2 வருஷத்துல ஒரு 2000 இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப தெரிஞ்சிக்க வேண்டியது. நிறைய பேர் எனக்கு அட்வைஸ் பண்ணாங்க, இந்த பெரிய பிராண்ட்லேருந்து ஆளை கூட்டிட்டு வாங்க, அந்த பிராண்ட்லேருந்து கூட்டிட்டு வாங்க, காம்படிட்டர்லேருந்து கூட்டிட்டு வாங்கன்ட்டு. அது வந்து பெரிய பிராண்ட்லேருந்து கூட்டுறது ரொம்ப முக்கியம். ஆனால் யாரை கூட்டிட்டு வந்தது அதை விட முக்கியம். நீங்கள் வந்து ஒரு பிராண்டுக்கோசரம் ஒருத்தர் இன்டர்வியூ பண்ணாம, எக்ஸாம்பிள் ஒரு எக்ஸ் பிராண்ட்லேருந்து ஒர்க் பண்ணுறான், ரொம்ப பெரிய கம்பெனி, உங்களோட 10 டைம்ஸ் எக்ஸ் பெரிய கம்பெனி, அவனை கூட்டு வந்து அவங்க ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண நினைச்சு கூட்டிட்டு வந்தீங்கன்னா உங்களை மாதிரி பெரிய ஃபூல் யாருமே கிடையாது. இண்டிவிஜுவல் பர்சன் தான் வந்து வேலை செய்ய போறான். அந்த பிராண்ட் வந்து கிரியேட் பண்ணது பிராண்டோட விஷனரி ஆண்டர்பிரினர், அவர் ஃபவுண்டர் கிரியேட் பண்ணி அந்த மெக்கானிசத்தை அவருக்கு தகுந்த மாதிரி செட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ஓட்டி பழகிருப்பான். அவரால் வந்து உன் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியுமான்னு கேட்டா டவுட் தான். ஸோ உன் ப்ராப்ளம் என்ன, அந்த ப்ராப்ளத்துக்கு இவங்க வந்தா சால்வ் பண்ண முடியுமா, அவரோட எந்த விஷயம் அவர் சால்வ் பண்ண போறாரு. ஒரு எம்ப்ளாயி எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்லுவேன், 5 டாப் ப்ராப்ளம் என்ன சால்வ் பண்ண போறான்னு எழுது. இந்த 5 ப்ராப்ளத்தை அவங்ககிட்ட கொடு, அவனை டெஸ்ட் பண்ணி சால்வ் பண்றானான்ட்டு அப்புறம் அவன் ஹையர் பண்ணு. He will be with you till you achieve the goal. பிராண்டுக்கோசரம் ஃபேன்சிக்கோசரம் ஒருத்தனை கூட்டிட்டு வந்தீங்கன்னா அவனால உன் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியாது. அவன் அங்க சால்வ் பண்ண ப்ராப்ளம் வேற, இங்கே சால்வ் பண்ண ப்ராப்ளம் வேற. ஸோ அவன் வந்த 3 மாசத்துல வெளியே போயிடுவான். இது பிராண்ட் நேமுக்கு உங்களுக்கும் பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணும், தப்பா அவங்களுக்கும் பெரிய லாஸ் ஆகும். So hiring is a very very greatest game. ஒரு டீம் ஃபார்ம் பண்றது தான் சக்சஸோட இம்பார்ட்டன்டான பாயிண்ட்டுங்க. இந்த டீம் ஃபார்ம் பண்றதுக்கு முன்னாடி ரைட் பர்சன்ஸை சேர்த்துங்க. அதான் சொல்லுவேன், we are not hiring the crowd, we are hiring a team. Team is very very less, crowd is very very high. So when you are hiring a team, please get the skill note, knowledge note, and the problem solving skills, and what is going to solve it here is most important. Write the right person, let them solve what problems you have, then it's going to be an impactful journey.